இந்த 2014 சிங்கிள் ஓனர், அது டாப் எண்ட் மாடலுங்க, டைட்டானியம் ஆப்ஷனலுங்க, 6 ஏர் பேக் வர டைப்பு. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா ஒரு 30,000 டவுன் பேமெண்ட் பண்ணுங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு பேலன்ஸ் லோன் பண்ணி கொடுத்துருவோம். இந்த வண்டிக்கு நம்ம ஜெயம் கார்ஸில் 2,99,000 கோட் பண்ணுறேன். இது ஃபிக்ஸட் இல்லைங்கன்னா இதில் வந்து ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோஷியல் ஆப்ஷன் பண்ணிக்கலாம். டீசல் வெஹிக்கிள்ங்க, வண்டி தெளிவாக இருக்குது, நல்லா மெயின்டெனன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டிக்கு நம்ம ஜெயம் கார்ஸில் 3,69,000 கோட் பண்ணுறேன். வணக்கம், என்னோட நேம் ராமஜெயம். நம்ம ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயம் கார்ஸுங்க. திருப்பூரில் கோயில் வழி பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்கு. நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 வண்டி அவைலபிள் இருக்குங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலெக்ஷன் வந்து ஒரு 10 வண்டி கொண்டு வந்திருக்கிறோம். ஸோ வண்டி வந்து பார்த்தீங்கன்னா வாங்க ஒன்று ஒன்று நம்ம வந்து லைனில் பார்த்துக்கலாம். ஸோ வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா மேஜராக டென்ட் ஸ்க்ராச்சஸ் ரீப்ளேஸ்மெண்ட் அந்த மாதிரி இருக்காதுங்க. Maximum under parts, suspension, clutch, AC எல்லாத்தையும் செக் பண்ணி தான் வண்டி கொண்டு வந்திருக்கிறோம். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டோட தான் இருக்கும். நீங்கள் செக் பண்ணிகிட்டே தாராளமாக எடுத்துக்கலாங்க. ஸோ அது இல்லாமல் பார்க்கிங் சேல் ஆப்ஷனும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. ஸோ அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் ஆப்ஷனும் பண்ணிக்கலாம். ஸோ உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் ஆப்ஷனும் பண்ணி கொடுத்துட்ருக்கிறோம். ப்ரொஃபைல் வீக்காக இருக்கிறவங்களுக்கு திருப்பூர் சரௌண்டிங் இருக்கிறவங்களுக்கு லோக்கல் ஃபைனான்ஸ் ஆப்ஷனும் பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. நீங்கள் வாங்க, வண்டி வந்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ வரும்போது கால் பண்ணிவிட்டு வாங்க. நம்மக்கிட்ட இருக்கிற வண்டி ஒன்று ஒன்றா டீட்டெயில் சொல்கிறோம், வாங்க பார்த்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் நம்ம ஜெயம் கார்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்விஃப்ட் டிசைருங்க, VXI petrol. இது வந்து பார்த்தீங்கன்னா 2020 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வெறும் 48,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குங்க வண்டி. ஸோ இன்டீரியர் எக்ஸ்டீரியர் அப்படியே லைவாக பாருங்கள். ஸோ வண்டியில் டென்டோ ஸ்க்ராச்சஸோ ரீப்ளேஸ்மெண்ட்டோ எதுவுமே கிடையாதுங்க. வண்டி நீட்டாக இருக்கும். ஸோ பாடி லைன்லாம் அப்படியே பாருங்கள். ஸோ அப்படியே இன்டீரியர் அப்படியே லைவாக பார்த்துருங்கண்ணா. ஸோ ஃபஸ்ட் கிளாஸாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. சீட் கவர்லாம் பாருங்கள், நல்ல ஒரு லெதர் சீட் கவரில் நல்ல ஒரு ஃபினிஷிங்காக பண்ணியிருக்காங்க. வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா டென்ட் ஸ்க்ராச்சஸ் மேஜராக எந்த ஒர்க்கும் கிடையாதுங்க. ஸோ ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா டியூல் ஏர் பேக் வந்துருங்க, ABS braking system வந்துடும், கம்பெனி இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும், ஸ்டேரிங் மவுண்ட் கண்ட்ரோலோட. ஸோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க, லுக் லைக் நியூ கண்டிஷனில் இருக்குது. வண்டி எடுத்து எந்த ஒர்க்கும் பார்க்க வேண்டாம். ஸோ இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 2020 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வெறும் 48,000 தான் ஓடி இருக்குது. அந்த 48,000 ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குங்க. இந்த வண்டிக்கு நம்ம ஜெயம் கார்ஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 6,45,000 கோட் பண்ணுறேன். இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லைங்க. இதில் வந்து ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோஷியல் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்க. அப்புறம் நெக்ஸ்ட் நம்ம ஜெயம் கார்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போலோ பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 2014 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 97,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குது. ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. ஸோ வண்டி இன்டீரியர் எக்ஸ்டீரியர் அப்படியே லைவாக பாருங்கள். ஸோ இன்சூரன்ஸ் மட்டும் வண்டி முடிஞ்சுதுங்க. வண்டி பாடி லைன்லாம் தெளிவாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்ஃபர்ட் லைனுங்க, டீசல் வெஹிக்கிள். ஸோ பாடி லைன்லாம் ரொம்ப தெளிவாக இருக்கும். டென்டோ ஸ்க்ராச்சஸோ ரீப்ளேஸ்மெண்ட்டோ எதுவுமே இருக்காதுங்க. வண்டி எடுத்தால் ஜஸ்ட்டு நீங்கள் அப்படியே ரன் பண்ணலாம். ஸோ நல்ல ஒரு மெயின்டெனன்ஸ் பண்ண வண்டிங்க.
ஸோ அப்படி இன்டீரியர் லைவாக பார்த்துருங்க. ஸோ இந்த வண்டியோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா power window, power steering, AC வந்துருங்க. டியூல் ஏர் பேக் வந்துடும். கம்பெனி இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும். சீட் கவர்லாம் பாருங்கள், எந்த ஒரு டேமேஜ் இல்லை, நல்ல ஒரு லெதரில் போட்டிருக்காங்க. ஸோ இந்த போலோ வந்து பார்த்தீங்கன்னா 2014 செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. அதுவும் டீசல் வெஹிக்கிள்ங்க. வண்டி தெளிவாக இருக்குது, நல்லா மெயின்டெனன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டிக்கு நம்ம ஜெயம் கார்ஸில் 3,69,000 கோட் பண்ணுறேன். இது ஃபிக்ஸட் இல்லைங்கன்னா இதுலேருந்து ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோஷியல் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துர்லாங்க. இந்த வண்டிக்கு ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரு 3 லட்ச ரூபா வரைக்கும் லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துர்லாங்க. இப்போ நெக்ஸ்ட் நம்ம ஜெயம் கார்ஸில் ஒரு ஷெவர்லெட் சைலுங்க, LT variant diesel vehicle, 2014 model, single owner கண்டிஷனில் இருக்குது. வெறும் பார்த்தீங்கன்னா 77,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சது. ஸோ வண்டி இன்டீரியர் எக்ஸ்டீரியர் அப்படியே லைவாக பாருங்கள். வண்டி புது வண்டி கண்டிஷன் அப்படியே இருக்குங்க. எந்த ஒரு டென்ட், ஸ்க்ராச்சஸ், ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. வண்டி நீட்னஸாக இருக்கும். நல்ல மைலேஜ் கொடுக்குற வண்டிங்க. 20லேருந்து 22 வரையும் சாலிடாக கிடைக்கும். இன்டீரியர் லைவாக பார்த்துருங்க. ஸோ அப்படி ஃப்ரண்ட்லேயும் பார்த்துருங்க. ஸோ இது ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள் தாங்க. Power window, power steering, AC வந்துடும். ஏர் பேக் வந்துருங்க. கம்பெனி இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும். சீட் கவர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பிராண்டடாக போட்டிருக்காங்க. ஸோ நல்ல மைலேஜ் கொடுக்குற ஒரு செடான் வெஹிக்கிள்ங்க. இந்த வண்டிக்கு நம்ம ஜெயம் கார்ஸில் 2,99,000 கோட் பண்ணுறேன். இது ஃபிக்ஸட் இல்லைங்கன்னா இதில் வந்து ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோஷியல் ஆப்ஷன் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருப்பூர் சரௌண்டிங் இருக்கிறவங்களுக்கு லோக்கல் ஃபைனான்ஸ் ஆப்ஷன் ஒரு 2 லேக்ஸ் வரைக்கும் லோக்கல் ஃபைனான்ஸ் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துருலாங்க. அப்புறம் நெக்ஸ்ட் நம்ம ஜெயம் கார்ஸில் ஒரு டட்சன் கோங்க, T variant. So petrol vehicle. இது 2014க்கு 15 ரிஜிஸ்ட்ரேஷன், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 80,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குங்க. ஸோ அப்படியே இன்டீரியர் லைவ் எக்ஸ்டீரியர் லைவாக பார்த்துருங்க. ஸோ நீட்டாக இருக்கும். எந்த ஒரு டென்ட், ஸ்க்ராச்சஸோ ரீப்ளேஸ்மெண்ட்டோ எதுவும் கிடையாதுங்க. ஸோ சீட் கவர்லாம் பாருங்க, எந்த ஒரு டேமேஜ் இல்லை, நீட்டாக இருக்குது. So power window, power steering, AC வந்துடும். So extra Pioneer set inbuilt பண்ணியிருக்காங்க. சீட் கவர்லாம் எந்த ஒரு டேமேஜும் கிடையாதுங்க. ஸோ இந்த 2014 15 ரிஜிஸ்ட்ரேஷன், அது சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி டட்சன் கோவுக்கு நம்ம ஜெயம் கார்ஸில் வெறும் 2,49,000 கோட் பண்ணுறேன். இது ஃபிக்ஸட் இல்லைங்கன்னா இதில் வந்து ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோஷியல் ஆப்ஷன் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா ஒரு 30,000 டவுன் பேமெண்ட் பண்ணுங்க. All over Tamil Nadu balance loan பண்ணி கொடுத்துடலாங்க. நெக்ஸ்ட் நம்ம ஜெயம் கார்ஸில் ஒரு 2017க்கு 18 செல்லோரிங்க, VXI optional automatic வெஹிக்கிள்ங்க. ஸோ இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 48,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. Up to date showroom service ரெக்கார்டோடு இருக்கு. வண்டியில் டென்டோ, ஸ்க்ராச்சஸ், ரீப்ளேஸ்மெண்ட்டும் எதுவும் கிடையாது. பெட்ரோல் வெஹிக்கிள்ங்க, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஸோ லோ மைலேஜ் ஓடின வண்டி தான். டயர் பாயிண்ட் எல்லாமே ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 80% பட்டன் இருக்குங்க. ஸோ அப்படியே இன்டீரியர் லைவாக பார்த்துருங்க. சீட் கவர்லாம் பாருங்க, நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. So power window, power steering வந்துடும். ஏர் பேக் வந்துருங்க. Touch screen set extra inbuilt பண்ணியிருக்காங்க. ஸோ ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள்ங்க. ஆட்டோமேட்டிக்னாலும் உங்களுக்கு நல்ல மைலேஜ் கொடுக்குற வண்டிங்க. 18லேருந்து 20 வரையும் சாலிடாக கிடைக்கும். ஸோ இந்த 2017க்கு 18, அது சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் லோ மைலேஜ் ஓடின வண்டிங்க. இந்த வண்டிக்கு நம்ம ஜெயம் கார்ஸில் 4,15,000 கோட் பண்ணுறேன். இது ஃபிக்ஸட் இல்லைனா இதில் வந்து ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோஷியல் ஆப்ஷனும் பண்ணிக்கலாம். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா ஒரு 25,000 டவுன் பேமெண்ட் பண்ணுங்க. All over Tamil Nadu loan option பண்ணி கொடுத்துருலாங்க. நெக்ஸ்ட் நம்ம ஜெயம் கார்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2014 மாடல் ஃபோர்டு ஈகோ ஸ்போர்ட்டுங்க. டைட்டானியம் ஆப்ஷனல் வேரியண்ட்டுங்க. ஸோ சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 1,10,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குது. லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் வெஹிக்கிள்ங்க. வண்டியில் டென்டோ, ஸ்க்ராச்சஸ், ரீப்ளேஸ்மெண்ட்டும் மேஜராக எதுவும் கிடையாது. வண்டி நீட்டாக இருக்குது. டயர் பாயிண்ட் எல்லாமே பாருங்கள், ஆல்மோஸ்ட் ஒரு 80% பட்டன் இருக்குது. பிரிக்ஸ்டோன் டயர் தான் போட்டிருக்காங்க. ஸோ ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள்ங்க. சீட் கவர்லாம் பாருங்கள், நீட்டாக இருக்கும். கீழே சென்ட்ரி வந்துடும். 6 ஏர் பேக் வந்துருங்க.
So company inbuilt audio system வந்து ஸ்டேரிங் மவுண்ட் கண்ட்ரோலோட வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிளுங்க. டாப் எண்ட் மாடல் வண்டி. ஸோ நல்ல மைலேஜ் கொடுக்குற வண்டிங்க. 20லேருந்து 22 வரையும் சாலிடாக மைலேஜ் கிடைக்கும். இந்த 2014 சிங்கிள் ஓனர், அது டாப் எண்ட் மாடலுங்க, டைட்டானியம் ஆப்ஷனலுங்க, 6 ஏர் பேக் வர டைப்பு. இந்த வண்டிக்கு நம்ம ஜெயம் கார்ஸில் 4,30,000 கோட் பண்ணுறேன். இது ஃபிக்ஸட் இல்லைங்கன்னா இதில் வந்து ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோஷியல் ஆப்ஷனும் பண்ணி கொடுத்துர்லாங்க. இந்த வண்டிக்கு உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா ஒரு 3 லட்ச ரூபா வரைக்கும் லோன் ஆப்ஷனும் பண்ணி கொடுத்துர்லாங்க. அப்புறம் நெக்ஸ்ட் நம்ம ஜெயம் கார்ஸில் ஒரு ரெனால்ட் டஸ்டருங்க, RXL variant 85 PSங்க, full option வண்டிங்க. ஸோ வந்து வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 1,14,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குங்க. ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள் தாங்க. வண்டி இன்டீரியர் எக்ஸ்ட்ரா அப்படியே லைவாக பாருங்க. ஸோ வண்டியில் டென்டோ ஸ்க்ராச்சஸோ ரீப்ளேஸ்மெண்ட்டும் எதுவுமே கிடையாதுங்க. ஸோ 85ல் டாப் எண்ட் மாடலுங்க. ஸோ அப்படியே இன்டீரியர் பார்த்துருங்க. ஸோ ஃபஸ்ட் கிளாஸாக மெயின்டைன் பண்ணிக்காங்க. இன்டீரியர்லாம் சூப்பராக இருக்கும். So power window, power steering, AC வந்துடும். கம்பெனி இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துருங்க. டியூல் ஏர் பேக் வந்துடும். சீட் கவர்லாம் நல்ல லெதரில் போட்டிருக்கிறாங்க. பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது. கட் மேட்டு, ஃப்ளோர் மேட்டு எல்லாமே போட்டிருக்காங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டஸ்டரில் ஒரு 20லேருந்து 22 வரையும் மைலேஜ் கிடைக்கிற வண்டி. இந்த 2013க்கு 14 ரிஜிஸ்ட்ரேஷன், அதுவும் சிங்கிள் ஓனர் டஸ்டருக்கு நம்ம ஜெயம் கார்ஸில் 4,25,000 கோட் பண்ணுறேன். இது ஃபிக்ஸட் இல்லைங்கன்னா இதில் வந்து ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோஷியல் ஆப்ஷனும் பண்ணிக்கலாம். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு 3 லட்ச ரூபா வரைக்கும் லோன் ஆப்ஷனும் பண்ணி கொடுத்துர்லாங்க.